மாயவன் தங்கைனே மரகத வல்லினே மணிமந்திரகாரிணியே மாயா சுரூபிணி மகேஸ்வரியுமானனே மலையரையன் மகனானனே தாயே மீனாட்சினி சர்க்குண வல்லினி தயாநிதி விசாலாட்சினி தரணியில் பெயர் பெற்ற பெரிய நாயகியும் நீ சரவணனை ஈன்றவளோ நீ பேய்களுடனாடினி அத்தனிட பாகமாய் பெயர் பெற வளர்ந்தவளு நீ பிரணவ சொரூபிணி பிரசன்ன வல்லினி பிரிய உண்ணாமுழையோ நீ ஆயி மகமாயினி ஆனந்த வல்லினி அகிலாண்ட வல்லினியே. அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே. அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே, அம்மை காமாட்சி உமையே. அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி சுவர்ணலதா பேசுகிறேன். இன்றைய நவராத்திரி குழு ஐந்தாம் நாள் குரு வந்து குழு வந்து ரொம்ப வித்தியாசமானது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினைந்துக்கு மேற்பட்ட குழந்தைகள் எல்லாமே ஒரு பத்து வயசுக்குள்ள உள்ள குழந்தைகள் ரொம்ப அற்புதமாக. ஏன்னா இன்றைக்கி உள்ள காலத்தில் இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த சாமியோட எந்த அந்த உருவத்துக்கு உள்ள சுவாமியோட பெயர் என்ன அப்படின்றதெல்லாம் தெரியுமா அப்படின்னு ஒரு சந்தேகத்தில் அந்த குழந்தைங்கள்ட்டலாம் கேட்டு ரொம்ப அற்புதமாக பதில் சொன்னாங்க. அதை விட ஒரு சிறப்பு என்னென்னா, அவங்க வந்து கண்ணப்ப நாயனார் கதையெல்லாம் சொன்னாங்க அவங்க. அது போக அந்த குழு கதையெல்லாம் நிறைய கேட்டுக்கிட்டாங்க, அவங்களும் நிறைய சொன்னாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து ஒரு குட்டி குட்டி மகிஷாசுரனோட அந்த வதம் தான் நவராத்திரி விழா அப்படின்லாம் சொல்லிட்டு அந்த பாடல் வந்து ஒரு பாடல் சொல்லி கொடுத்தேன். உடனே ரொம்ப அழகாக பாடினாங்க அவங்க எல்லாருமே. அந்த குழந்தைங்க பாடுறது, அவங்க வந்து ஆர்வமாக கதை கேட்டது, அவங்க வந்து திருப்பி பதிலளிச்சது, அந்த மாதிரி ஒரு அற்புதமாக இன்றைக்கி வந்து ஒரு குழந்தைகளும் கொலுவும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சிறப்பாக இருந்தது. அந்த பதிவோட நிழல் பதிவு வந்து நம்ம இன்றைய பதிவில் பார்க்கவிருக்கிறோம். அனைவரும் பார்த்தும் கேட்டும் இந்த நல்ல நாளில் இறையின் அருளை பெறலாம் என்றும் இறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. இந்த குழந்தைங்க வந்து மென்மேலும் இன்னும் நிறைய விஷயங்கள் நிறைய தெரிஞ்சுக்கிட்டு வருங்காலத்தில் இது மாதிரி இந்த மாதிரி நம்மளோட பாரம்பரிய அந்த நிகழ்வுகளை நம்ம வீட்டில் அதை வந்து அதை முறையாக நம்ம வந்து செஞ்சுட்டு வந்தால் தான் அந்த குழந்தைங்களுக்கு இதெல்லாம் என்ன அப்படிங்கிறது அதோட எல்லாம் புரியும் அவங்களுக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா இவங்களோட பெற்றோர்களும் கூட வந்து இதுக்காக மெனக்கட்டு குழந்தைங்களை கூட்டிகிட்டு வந்து இதெல்லாம் கேட்க வச்சதுக்கு அவங்களுக்கும் உங்கள் அனைவரின் சார்பில் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்று முறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம்.
கிளாப் பண்ணியே பாடணும், ஓகேவா? ஐகிரி நந்தினி, நான் சொல்றத மட்டும்தான் நந்தினி நந்தித மேதினி விஸ்வ வினோதினி நந்தனுதே கிரிவர விந்திய ஜோதி நிவாசினி விஷ்ணு விலாசினி விஷ்ணுனுதே பகவதி கேசிதி கண்ட குடும்பினி பூரி குடும்பினி பூரி கிருதே ஜய ஜய ஹே மகிஷாசுரமர்தினி ரம்யகவர்தினி சைலசுதே ரம்யகவர்தினி சைலசுதே ரம்யகவர்தினி சைலசுதே ரம்யகவர்தினி சைலசுதே. ஜெய் மாதா கி. போயிடுச்சோ அதெல்லாமும் கிடைக்கும், அதுக்கு மேலேயும் கிடைக்கும். ஓகேவா? அப்ப நவராத்திரி நம்ம எதுக்காக பண்றோம்? நான் டூ கதை சொன்னேன், யார் கரெக்டா சொல்றீங்கன்னு பார்க்கலாம். ரெண்டு கதை சொன்னேன், ஒண்ணு மகிஷாசுரன் கதை, இன்னொன்னு இந்த ராஜா கதை. யார் கரெக்டா?
பப்பு பப்பு இங்க வாங்க.
Very good, super. ம் ம் நேரா அவங்க வந்து எல்லாத்தையும் கேட்டுருவாங்க.
அப்புறம் என்னாச்சு? சாமி என்ன பண்ணாங்க? அத சொல்லு. சாமி என்ன பண்ணாங்க? அவர் நைன் டேஸ் பூஜை பண்ணிட்டாரு. சாமி என்ன பண்ணாங்க? அதுக்கு சாமி கிஃப்ட் கொடுக்கணும்ல. அவர் பண்ணதுக்கு சாமி கிஃப்ட் கொடுக்கணும்ல. சாமி என்ன கிஃப்ட் கொடுத்தாங்க?
அந்த ராஜாக்கு வந்து அந்த மாதிரி வந்து
அந்த சாமி மட்டும் போனாங்களா?
இல்ல.
அவங்க யாரோட யாரோட போனாங்க?
பார்வதி.
அவங்க தானே பார்வதி. கூட யாரெல்லாம் கூட்டி போனாங்க? Very good, super. சப்த கன்னியர்கள் யாரெல்லாம் கூட்டி போனாங்க? சப்த கன்னியர்கள். எல்லாம் என்னாச்சு? அந்த வழியா யார் போனா? ஒரு நீ சொல்றியா? மீதி நீ சொல்றியா? அந்த வழியா யார் போனா? ஒரு ஒரு சாமியார் போனாரா? அவர் என்ன சொன்னாரு? அந்த சாமியார் என்ன சொன்னாரு? ராவணன் என்ன சொன்னாரு? அடி வைத்து அழகான நடை வைத்து விளையாட ஓடிவா முருகா, விளையாட ஓடிவா முருகா, என்னோடு சேரவா முருகா, என்னோடு சேரவா.
மகாதுர்கா மகாலட்சுமி மகாசரஸ்வதி அம்பிகாமூர்த்தி நம. ஓம் மாம் ஸ்ரீ பிரார்த்தனாம் சமர்ப்பயாமி. ஓம் மாம் ஸ்ரீ பூமஸ் கிளாத்திங் கம்பெனி பூமஸ் ஸ்பின்னிங் மில் நாமதேயஸ்ய ஓம் மாம் ஸ்ரீ மகாந்த ரங்கசாமி ரத்னாம்பாள் விஷாந்த துரையன்புராந்த பிரியதர்ஷினி முஷ்டாந்த ஹரின் பிரணேந்திராதிரோந்த ஜெயன்மேந்திர சைந்த சரண் நாமதேயஸ்ய மிருஷாந்த கிருபாசினி அஸ்வந்த ஈசான சர்வந்தாந்த தாரகி நாமதேயஸ்ய பொன்னுசா பிங்களாய மாமா சொர்ண பிங்களாய ஸ்ரீ மகாமீனாட்சிம்பிகாமூர்த்தி மாம் ஸ்ரீ மகாதுர்கா மகாலட்சுமி மகாசரஸ்வதி அம்பிகாமூர்த்தி மாம் ஸ்ரீ பிரார்த்தனாம் சமர்ப்பயாமி.